Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். பலஸ்தீன் israel இந்த போர் சம்பந்தமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ணா இப்போ நேற்று நைட்டு வரைக்கும், நேற்று ஈவினிங் வரைக்கும் வந்த செய்திகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிட்டுட்டே இருந்தோம். இப்போ இன்னைக்கு காலையில் அங்கே நிலவரம் என்னென்ன, இப்போ கரண்ட் அப்டேட் என்ன?
கரண்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா தொடர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. அவங்க அடித்தது பார்த்தீங்கன்னா ஹில் பெல்ட்டுன்னு சொல்லி இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் உள்ளே இருக்கிற பகுதி இது. இது வந்து லெபனானுடைய பகுதி இல்லை, இஸ்ரேலுடைய வடக்கு உள் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் அவங்களுடைய ஹெலிகாப்டர், அந்த ஹெலிகாப்டரை அடித்து தாக்கி இருக்கிறாங்க. இதை வந்து புதன்கிழமை நடந்திருக்கு. இன்னைக்கு தான் அதோடைய அப்டேட் அவங்க கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த மொக்கவான்னு இருக்கிற
அதாவது லெபனான்ல இருந்து அங்கே israel அடிச்சிருக்காங்க அவங்க ஹெலிகாப்டரை,
israel அடிச்சு. ஆமாம், இவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல வாக்கி டாக்கி எடுத்துட்டோம், அது மட்டும் இல்லாமல் பேஜில் காலி பண்ணிட்டோம், எந்த டெலிகம்யூனிகேஷனும் இல்லை, உள்ளே போயிட்டோம், இல்லை தரவழியில் போனாங்கன்னா தரதலியாக போனாங்கன்னு தெரியல நம்மளுக்கு, அது உள்ளே போயிட்டோம் எல்லாம் சொன்னாங்கல்ல.
தரை வழி உள்ளே போயிட்டோண்டாங்க.
இப்போ எல்லாமே அது பொய்ன்னு ஆயிடுச்சு. இவங்களுடைய பகுதி இந்த ஹில் பெல்ட்டுங்கிறது இவங்களுடைய பகுதி, அந்த பகுதிகளில் இவங்க அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சுட்டு அதோடைய அப்டேட்டை கூட லேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் கொடுக்கணும்ல, அதனால் செத்த அப்டேட்டு பரபரப்பாக இருக்கணும்ல, நீ பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி அதோடைய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க.
இப்போ நேற்று israel உள்ளே போகும்போது அங்கே ஹிஸ்புல்லா அடித்து பல இஸ்ரேலிய வீரர்கள் இறந்து போனதா சொன்னாங்க.
ஆமாம்,
நேற்று நைட்டு வரைக்குமே இஸ்ரேலோட அஃபிஷியலாக ஒரு வீரர் மரணம் பண்ணாங்க. இப்போ என்னென்ன நிலவரம்?
இதை இப்போ பார்த்தீங்கன்னா 8 பேர் அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. டிஆர்டி வேர்ல்டு நியூஸு, அது மட்டும் இல்லாமல் ராய்டர்ஸ் செய்தி முகமை, அல்ஜசீரா எல்லாரும் சொல்லி 8 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொக்கா பள்ளத்தாக்கு அதெல்லாம் போயிட்டு வந்து நாங்கள் கிழிச்சிருவோம் அப்படின்ட்டு போனாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், ஏற்கனவே அமெரிக்கா போய் அடி வாங்கிட்டு தாண்டா வந்திருக்கிறான் ஆப்கானிஸ்தான்ல ஈராக்லையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நொண்டி வார்த்தை சொன்னாப்புல, போயிடாத நொண்டி வார்த்தை யாரும் தெரியல, அமெரிக்க அதிபர் அவர் வந்து மக்களுக்கு தெரியாமல் போயிடக்கூடாது, அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன் நான்.
அமெரிக்க அதிபர்.
அப்போ நான் போய் ஏற்கனவே வாங்கிச்சிருக்கேன், ஏன்னா ஊமை குத்தா குத்தி இருக்கிறாங்க, நீ போகாத அப்படின்னு அவர் ஏற்கனவே சொன்னார். இப்போ சொல்லலை, நவம்பர் 2023 சொன்னார் 18ஆம் தேதி. இப்போ போனாங்க, போன உடனே அத்தி ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 பேர் காலி. அவங்க அதான் ஏற்கனவே என்ன சொன்னார்னா, சஃபீதீன் என்ன சொன்னார்னா, வாப்பா ரெடியாக இருக்கிறோம் வாப்பா அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. 8 பேர் காலி பண்ணது மட்டும் இல்லை, இந்த மொக்கவான்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மெர்காவா தூக்கிட்டு போனாங்க, அதை பைடன் கொடுத்தது தான், அதில் ஒரு 3 காலி. அது மட்டும் இல்லாமல் 4 இராணுவ தளவாடங்கள், அவங்களுடைய ட்ரூப்ஸ் எல்லாம் வச்சிருக்க இடம், இந்த மெர்காவெல்லாம் வச்சிருக்க இடம், இந்த மாதிரி 4 தளவாடங்களை காலி பண்ணியிருக்கிறாங்க, இதை அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஹிஸ்புல்லா செய்தி கொடுத்துருக்காங்க. இப்படி வர வர அடுத்தடுத்து அவங்க செய்தி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது.
சரி, நான் இப்போ ஒரு செய்தி வந்து பல மீடியாக்களில் பிரபலமாக வரதை பார்க்க முடியுது. பெஞ்சமின் நெத்தனியாவை வந்து கொலை பண்ணுறதுக்காக உளவாளியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க, ஈரான் மறைமுகமாக ஒரு பிளான் போடுறாங்க, அணு அணுவா பெஞ்சமின் நெத்தனியாவை கொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி குறிப்பாக தமிழ் மீடியாக்கள் அதிகமாக பரவதை பார்க்க முடியுது. அதோட உண்மைத்தன்மை என்னென்ன?
அது வந்து போன மாதம் 24ஆம் தேதி மோத்தி மாமன், பேர் கரெக்டாக தான் சொல்கிறேன்,
எங்க மோடி மாமா இல்லை?
இல்லை இல்லை மோத்தி தான் அவர் பேர், மோத்தி மாமன்.
சரி
74 வயசு உள்ளவர். சென்பெல்ட்டினுடைய பெரிய அதிகாரியை கொல்றதுக்காக திட்டம் போட்டார் அப்படிங்கிற மாதிரி அவரை கைது பண்ணியிருக்காங்க. பாவம், இவரை பார்த்தா அப்பாவியாக தெரியுது. அவரை வச்சு நாடகம் பண்ணுறாங்களா இல்லை உண்மையிலேயே அப்படி நடந்திருக்கா அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா 2021 லிக்விட் கட்சி வந்து, ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய கட்சி லிக்விட் கட்சி வந்து தோக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து israel ஃபுல்லாக பரவுது. அப்போ பரவும்போது என்ன பண்ணாங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல கலவரத்தை கிளப்பி விட்டாங்க. ஜெருசலத்துடைய பிரச்சனை, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையை கூட இதில் கையாண்டிருக்கலாம் இவங்க. இல்லை இப்படியே இருக்கட்டுமே, உண்மையாகவே இருந்தால் என்ன, நீங்கள் என்ன யோக்கிய சிகாமணிகளா? எத்தனை பேரடா நீங்கள் கொண்டிருக்கிறீங்க? நாங்கள் எங்கள் நாட்டை தற்காக்க போகிறோன்னு சொல்லிட்டு அலி ஹசனை கொண்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மக்களே நீங்கள் கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு நிகழ்வை வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, நீ வந்து யோகியம் கிடையாது, ஒன்று அடித்தா தப்பு கிடையாது. அதுவும் அடிக்கிறது யாருன்னா, யார் இந்த கொலையை செய்கிறான்னு அவனை, பொதுமக்கள் இல்லை, சென்பெல்ட்டு மொசாட்டினுடைய அந்த அதிகாரிகள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்கள கொல்றதுக்காக தான் இந்த மோத்தி மாமனை பிடிச்சிருக்காங்க. துருக்கி வழியாக உள்ளே போய் அவங்க மத்தியஸ்தம் பண்ணி பணமெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அது உண்மையாக இருந்தாலும் வரவேற்கத்தக்கது தான், நடிப்பாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சரிங்கண்ணா. இப்போ உலக அளவில் இந்த செய்தி இப்போ ஏன்னா ஈரான் டைரக்டா அட்டாக் அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது இது ஒரு மூன்றாம் உலக போரா மாறுமோ அப்படின்ற ஒரு ஆபத்து எல்லாருமே எதிர்நோக்கி காத்திருக்காங்க. அப்போ அப்படி நேரத்தில் ஒருவேளை அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, israel பதிலுக்கு நாங்கள் அடிப்போன்றாங்க, ஒருவேளை அடிச்சா இந்த ரெண்டு பேர் மத்தியில பலம் எப்படின்னா இருக்கு? iran வெர்சஸ் israel, இந்த ரெண்டு பேரோட பலம் யாருக்கு அதிகமா இருக்குன்னு பாக்குறீங்க?
அதாவது பொதுவாக வந்து ஈரானை குறைச்சி மதிப்பிட்டாங்க. இது இந்த கைடன் நியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து முழுவதுமாக அதோடைய தகவலை எழுதியிருக்காங்க. அதாவது இப்போ தாக்குனது வந்து பேலஸ்டிக் மிசில்ஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக் ஃபத்தா 2, இது ரெண்டும் தான் அவங்க ஏவி இருக்கிறாங்க. இந்த ஃபத்தா 2 வந்து ஏவுனதே இல்லை, இது முதல் முறை, சரிங்களா? இந்த ஃபத்தா 2வை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பேலஸ்டிக் மிசில்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் நான் ஒரு குறுகிய தகவலை சொல்லிடுறேன். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தகவல் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 3000 பேலஸ்டிக் மிசில்ஸ் இருக்குது. யாருன்னா இஸ்ரேல்கிட்ட, ஈரான்கிட்ட 3000 பேலஸ்டிக் மிசில்ஸ் இருக்குது. இந்த 3000 2.5 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு எடுக்கிறாங்க. இதனுடைய வேகம் பார்த்தீங்கன்னா ஒளியை விட 6 மடங்கு அதிகம். 4600 மைல் தூர அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இது போகும். எப்படின்னா ராக்கெட்டை வச்சு வளிமண்டலத்துக்கு மேலே போயிடும், அது மேலே பிரயாணம் செஞ்சு திரும்பி வளிமண்டலத்துக்கு கீழே இறங்கும் அப்படிங்கிறது இந்த பேலிஸ்டிக் மிசில்ஸ். ஹைப்பர்சோனிக் இருக்க அது 10,000 மைல். இப்போ பேலிஸ்டிக் மிசில்ஸு இந்த ஹைப்பர்சோனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறதா இருந்தால், இப்போ சமீபத்தில் செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா 8:15க்கு அவங்க நேரப்படி. நம்ம நேரப்படி 10:15, 10:21க்குலாம் நியூஸ் வந்துருச்சு. 2000 கிலோமீட்டரை கிட்டத்தட்ட ஹைப்பர்சோனிக் 4 நிமிஷத்தில் போயிடும். அது கூட்டமாக போகிறப்ப இந்த அயன் டோம் இருக்குல்ல, 1824 ஆய் போன டூம் இருக்குல்ல, அது வந்து கன்ஃபியூஸ் ஆயிருமா, அதை அடிக்கவே முடியாதான். சரி, அப்படி அடிக்கிறதுக்காக இவங்க பயன்படுத்துகிற அந்த வான் பாதுகாப்பு இருக்கிற அயன் டோம், அதை வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்க. அதை ஒன்று பார்த்தீங்கன்னா ஏரோ 2, ஏரோ 3, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் ஸ்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரோ 2 இருக்குங்கள, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் அந்த மாதிரி உள்ளது. அந்த டேவிட் ஸ்லிங் பார்த்தீங்கன்னா ஒரு 180 மைல் தூர அளவுக்கு உள்ளது. இந்த ஏரோ 3 வந்து 1400 மைல் தூர அளவுக்கு உள்ளதை தாக்கும். இதுக்கு ஒரு அயன் டோமுக்கு ஒரு இது இந்த மாதிரி ஏரோ போச்சுன்னா 2.5 மில்லியன் USD செலவாகும். 2.5 மில்லியன் USDனா எவ்வளோன்னு சும்மா யாராவது கமெண்ட்டில் தெரிஞ்சால் பதிவு பண்ணுங்கள். எவ்வளோ செலவாகும்னு பாருங்கள். இவ்வளோ செலவாகும், இவ்வளோ வந்து பொருளாதார ரீதியாக பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு தகவல். இதையும் மீறி உலகம் ஒரு பார்வை பார்க்கும்ல, 8 நாடுகளை சேர்ந்துருக்கோம், எல்லாரும் பொருள் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா 8.7 பில்லியன் USD வந்து காசு கொடுக்குறான் அமெரிக்கா. இதையெல்லாம் வச்சு உலக பார்வையை பார்த்தா அவன் தான் பெரிய ஆள். உலக பார்வையை பார்த்தா உலகத்தில் சில பேருக்கு ஒரு பார்வை இருக்குமேங்க. நாத்ராம் கோட்சேவை நம்ம கெட்டவன்னு சொல்லுவோமா, நல்லவன் சொல்லுவோமா?
கேட்டோம், கேடு கட்டவன்.
கோபால் கோட்சே இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்து காந்தியினுடைய கொலையில கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட VT Savarkar நம்ம எப்படி பார்ப்போம்? இல்லை அயோக்கிய பேடா அப்படின்னு பார்ப்போமா இல்லையா? யார் பார்ப்போம்? நல்ல மனிதெல்லாம் அயோக்கிய பேன்னு பார்ப்போம். இதை ஏடாவிடமாக இருக்காங்க இல்லை, அவங்களாம் நல்ல மனிதராக அவங்கள பார்ப்பாங்க. அப்போ உலக பார்வை இருக்குல்ல, உலக பார்வையில் பெரிய மிசில் வச்சிருக்கிற அது வச்சிருக்க அதெல்லாம் பெருசு இல்லை. எதுக்காக போடுறான், என்னத்துக்காக போராடுறான், அவன் பக்கம் நியாயம் இருக்குதா இல்லையா, அந்த பார்வையில் நம்ம பார்க்குறோம்னு சொன்னால் israel வந்து இன்ன வரைக்கும் அந்த அந்த israel அடிப்பதற்கான அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னால், ஈரானாக இருந்தாலும் சரி, ஹிஸ்புல்லா இருந்தாலும் சரி, ஹூத்திகள் இப்போ கூட்ஸ் 5 ஏவி இருக்கிறாங்க. இந்த கூட்ஸ் 5 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெல் அவிவை நோக்கி போயிருக்குது. பாவா குரூஸ் நான் சொல்ல, பாவா குரூஸ் வேற, கத்தியூஸ் வேற, இதெல்லாம் ஈரானுடையது. இந்த கூட்ஸ் 5ங்கிறது வந்து ரேடார்லேயே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. பாவா குரூஸும் அதே மாதிரி. இதே ஹூதிகள் இன்னைக்கு இப்போ ஏவி இருக்கிறாங்க. இந்த மொத்த தகவலையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லக்கூடியது கசாவில் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இங்கே போர் நிறுத்தம் வந்தால் இது நின்றும்ல. அக்டோபர் 8க்கு முன்னாடி இந்த தாக்குதல் இருந்துச்சா? இல்லை இல்லை. அப்போ இதுவெல்லாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா வலிமை என்கிற உலக பார்வை இருக்குல்ல, அது வேற. நம்ம பார்க்குற பார்வைன்னா நீதி நியாயம், அந்த அடிப்படையில் பார்த்தா ஈரான் ஜெயிச்சிருக்குங்க. உள்ளே வர முடியாது நீங்களேடா, எதுவுமே செய்ய முடியாது, காற்றே போக முடியாது அப்படின்னு நீங்கள் இல்லை. 3 இடங்கள்லங்க நவாடின்னு சொல்லி அவங்களுடைய விமானத்தளம், இந்த விமானத்தளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவாடீம் அப்படிங்கிற ஒரு விமானத்தளம், டெல் நோவ் அப்படிங்கிற ஒரு விமானத்தளம், மொசாட்டினுடைய தலைமை அமைப்புக்கு அவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கு பக்கத்தில் 3 இது விழுந்திருக்குது, ஹைப்பர்சோனிக்.
இல்லை, இப்போ இது israel ஒத்துக்கிறாங்களா? ஏன்னா இவ்வளோ நாளாக எங்களுக்கு பாதிப்பு இல்லை, எல்லாத்தையும் தடுத்துட்டோம், 180மே தடுத்துட்டோம்ட்டாங்க.
இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க அஃபீஷியலாக.
இப்போ
டேனியல் ஹேக்காரி ஒத்துக்கிட்டாரு. டேனியல் ஹேக்கர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் விழுந்திருக்கு, அதில் பார்த்தேன்னா F-35 America கொடுத்தனும், அதாவது உனக்கு சோறு போட்டான்ல அவனுக்கே செவுள் அடி, உனக்கு சோறு போட்டு விஷச்சோறு போட்டு வளர்த்தான்ல, அந்த விஷத்தை ஊட்டினான்ல, அதுக்கு மொத்த காரணமே அமெரிக்கா தான். அவன் கொடுத்துருக்க அந்த F-35 விமானம் நிற்கிற அந்த கூரை மேலே விழுந்திருக்கு. அதுக்கு கீழே விமானம் இருந்துச்சா இல்லையாங்கிறது தெரியலை. அந்த கூரைங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, அதோடைய அது என்ன சொல்கிறது, அது இல்லை அந்த பாதுகாப்பு மையம் மாதிரி வச்சுருப்பாங்களே, இது மாதிரி ஒரு கார்லாம் நிற்கிற ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி உள்ள ஒரு பகுதி, அதில் இன்னைக்கு விழுந்திருக்கு. உள்ள விமானம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை அப்படிங்கிறத ராய்டர்ஸு, அல் ஜசீரா எல்லாரும் இந்த செய்தியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கல ஈரானுக்கும் ஈரானை, அதாவது நியாயத்துக்காக போராடுற ஈரானுக்காக வேண்டி யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றி தான். வேற யாருக்கெல்லாம் வெற்றி இல்லாமல் இருக்கும். பொதுமக்கள் சாகிறது, அவங்க இறந்து போகிறது, இவங்க இந்த மத்திய கிழக்கு பகுதியில் ஃபுல்லாக செய்கிற அநியாயங்களை எவெல்லாம் ஆதரிக்கிறானோ அவனுக்கெல்லாம் அது சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் அது வெற்றியாக தெரியும்.
சரிண்ணா, இப்போ ஈரானுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் பதிலடி கொடுப்போம்னு இப்போ தொடர்ந்து 2 நாளாவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் israel அடிக்கிறது என்னவோ காசாவோட அப்பாவி மக்களை தான் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க. இந்த 2 நாளாக ரொம்ப மோசமான தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. அதை பற்றி ஏதாவது அப்புறம் சொல்லுங்களேன்.
அந்த பார்த்தீங்கன்னா கசாவில் இந்த தாக்குதல் நடந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கசாவில் இருக்கக்கூடிய வாடி காசா, அப்புறம் கான் யூனிஸு, ரஃபா, அல்மவாசி, இது போன்ற இடங்கள்லாம் வந்து கடுமையான தாக்குதலை மேற்கொள்கிறாங்க. கடுமையான இங்கே அவன் போய் அடி வாங்கியாச்சு, அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் அந்த வெறி தலைக்கேறி போய் என்ன பண்ண அப்பாவி மக்களை கொண்டு குவிக்கிறாங்க. லெபனான்லேயே அதே மாதிரி இப்போ கசாவில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி லெபனானில் 46 பேர் இந்த 24 மணி நேரத்தில் 46 பேரை கொண்டிருக்கிறாங்க. அதில் அதிகமானவர் பெண்கள், குழந்தைகள். இது ஒரு பக்கம். வெஸ்ட் பேங்க்ல ஒரு பக்கம், சிரியாவில் போயிருக்கிறாங்க. சிரியாவில் போய் மொசான்னு சொல்லி ஒரு பில்டிங்கு, அங்கே பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, அதில் போய் குண்டை போட்டிருக்கிறாங்க. இப்படி இப்போ ஈராக்கினுடைய ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிஸ்புல்லா, அந்த சியா அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அங்கேயும் போய் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு மத்தியில் அந்த மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அது கஸ்ஸாவாக இருந்தாலும் சரி, லெபனானில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இதுக்கு பதில் கொடுக்குறாங்க, எப்படி இருக்காங்கிறதுக்கு பல்வேறு செய்திகளை சொல்கிறான். அதில் வந்து ஆயா ஹல் ஹசின்னு சொல்லி ஒரு பெண்மணி படிக்கிறதுக்காக தான் ஓடின வாழ்க்கையை விவரிக்கிறாங்க. வாழ்க்கையில் ரொம்ப அந்த சம்பவம்லாம் படிக்கிற அப்படியே எப்படி இப்படியுமா பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு சிங்கப்பெண்ணு சில பேர் இங்கே காரணம் காட்டுவாங்க. யாரை?
நயன்தாராவை காட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படியே ஆயா இவங்க வந்து எப்படின்னா, அக்டோபர் 7 அன்னைக்கு எக்ஸாம், அவங்க அன்னைக்கு தான் தாக்குதல் நடக்குது. அக்டோபர் 8 அன்னைக்கு வந்து தன்னுடைய பேப்பர் வர இருக்குது, பேப்பர் கிடைக்கல. அதுக்கப்புறம் படிக்கணுங்கிறத வைராக்கியம், வீட்டை விட்டு வெளியேறாங்க. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் தான் கூட படித்த ஆலா, ஃபாத்திமா எல்லாரும் அப்படியே இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் படிப்பை கைவிடலை. தான் கூட பிறந்த உறவினர்கள் இறக்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த கசாவிலே 6-7 முறை அவங்க சுற்றி சுற்றி போகிறாங்க. ஒரு கட்டத்தில் நல்ல நிலையில் வாழ்ந்த ஒரு குடும்பத்துக்கு எதுவுமே இல்லாமல், சாப்பாடே இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் இந்த பொறியியல் கல்வியை கற்று நான் மக்களுக்கு பாடம் செலுத்தணும், மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆன்லைனில் கிளாஸ் படித்து A+ mark வாங்கியிருக்காங்க. இது ஒரு தனி கட்டுரையாகவே அல்ஜசீரா எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு புறம், இது கசாவில். இன்னொரு பக்கம் லெபனானில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே லெபனானில் நிறைய அகதி முகாம் இருக்குது. அல் புரூஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அகதி முகாம் இருக்குது. அது பலஸ்தீனத்தினுடைய மக்கள் அதிகமாக தங்குற இடம். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்துல் லத்தீஃப் ஹமாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர், 57 வயசு சகோதரர். இவர் சொல்கிறாரு என்னன்னா, நான் லெபனானில் இருக்கும்போது என் கண்ணுக்கு முன்னாடி எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய என்னுடைய அண்டை வீட்டாக்காரர் மேலே குண்டு போட்டாங்க.
காசாவில், லெபனானா?
இது லெபனானில் குண்டு போட்டோம். நம்மள என்ன பண்ணுவோம், ஓடி தெரிச்சிருவோம்ல. இவருக்கு 57 வயசு, 82 போர்ல இருந்திருக்கிறாரு, 2006 போர்ல இருந்திருக்கிறாரு. தன் மனைவியை கத்தோஜோ, இவங்களுடைய மனைவி, அவங்களையும் பறி கொடுத்திருக்கிறாரு. இவர் என்ன பார்க்குறாருன்னா, அண்டை வீட்டார் அப்படி இறந்து இப்படி குழிக்குள்ளே போகிறாங்க. போகிறத பார்த்தோன்னே ஒரே ஆளாக ஓடி ஓடோடி போய் காப்பாற்றுறாரு. இதை சொல்கிறப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது, அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ மட்டும் வயிறார உண்ணாதப்பா. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து சொன்னாங்க, நபிகள் நாயகம் சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னா, அண்டை வீட்டாரை பற்றி எனக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வலியுறுத்தினாங்க. நான் அதை பார்த்து நினைச்சேன், நபிகள் நாயகம் சொன்னாங்க, சொத்துல அவங்க நான் வச்சிருக்க சொத்துல அண்டை வீட்டாருக்கு பங்கு இருக்குமோன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ற அந்த நபி மொழி தான் இந்த சம்பவத்தை பார்க்குறப்ப நம்மளுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஹமாட்டா ஓடுறாங்க, ஓடோடி போய் அங்கே இருக்கக்கூடிய அவங்கள காப்பாற்றுறாங்க. சிங்கிள் ஆளா காப்பாற்றிட்டு சொல்றாரு, இது இறைவன் காப்பாத்தினா. வண்டி எடுத்துக்கிட்டு போறாரு. போகிற வழியெல்லாம் குண்டு போடுறாங்க. குண்டு போடுறதுக்கு மத்தியில் போகிறதுக்கு பாதை இல்லை. பாதைக்கு மத்தியில் நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால் அவர் சொல்கிறார், ஹமாட்டா சொல்கிறார், இறங்கி இறங்கி மேலே ஃபுல்லாக அப்படி F-35 விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு. பாதையில் சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி விட்டுட்டு கடந்து கடந்து நான் போகிறேன். கடந்து கடந்து போய் எப்படியாவது பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த அகதி முகாம் பிரிட்ஜு கீழே நான் போய் வாழ்ந்தலாம்னு சொல்லி தப்பிச்சு போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எனக்கு குடும்பம் கூட்டி எதுவுமே இல்லை, ஆனால் என்னுடைய எதிர்கால சமூகத்தை பற்றி நான் யோசிக்கிறேன். இதுதான் தன் எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நேசிக்கக்கூடிய ஒரு மக்கள், அந்த மக்களுடைய விடுதலைக்காக யாரை இழந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க வைராக்கியமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இஸ்ரேலுடைய எந்த விதமான ஒரு நவீன ஆயுதங்களாக இருந்தால் அதெல்லாம் அந்த கசாவுடைய லெபனான் மக்களுடைய கெண்டைக்கால் ரோமத்துக்கு சமம்.
அவர் யோசிச்சார் பாருங்க, என்னுடைய தலைமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கிற நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் இந்த மாதிரி அப்பாவி மக்களுடைய வரலாறுகள் தான் israel உக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்குது. என்ன நடந்தாலும் israel உக்கு வந்து நாங்கள் எதிர்.
அப்ப அந்த கோபம் தான், இந்த உறுதியை பார்த்து தான் அந்த கோபத்துல தான் திரும்ப திரும்ப அவங்கள போய்.
ஆமா, நீங்க இப்போ இந்த கொண்டாடுறாங்களே, ஏன் கொண்டாடினாங்க? கொண்டாட்டங்களை பார்த்து நம்ம மத்தியில் சொல்ற கேள்வி, பாய் என்ன பாய் நீ என்ன கொண்டாடுறீங்க, என்ன இருந்தா அப்படின்னு சொல்லி கேள்வி வரலாம். அப்போ நம்ம நாத்ராஜ் கோச்சை தூக்கில் போட்டு கொண்டு சாகடிச்சா நம்ம கொண்டாடுவோமா, கவலைப்படுவோமா? கொண்டாடத்தானே செய்வோம். அப்போ ஒரு அநியாயக்காரன் தொடரா பல்வேறு இடங்களில் கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். 17,000 குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. ஒரே ஒரு சம்பவம் பாருங்க, எப்படியா இங்கே உலகத்தை எங்கேயா இப்படி கேள்விப்பட்டிருப்போமா? 88 இறந்து போன உடல்களை israel உக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு மறுபடியும் கொண்டு வர்றாங்க. ஒரு பிரேதம், அதை எப்படி மதிக்கணும்? நமக்கு நபிகள் நாயகம் எப்படி சொன்னாங்க? யூதனுடைய பிரேதம் தான் கூட எந்திரிச்சு இருப்பா, அதுவும் தான் ஒரு உயிர்னு கற்றுக் கொடுத்தாங்க நம்மளுக்கு. விஷம் வச்சு கொல்றதுக்காக முயற்சி செஞ்ச அந்த யூதனுக்கு தான் நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க பாருங்க எப்படி நடக்கிறாங்க. 88 பிரேதத்தை ட்ரக்கில் வச்சு, அந்த ட்ரக்கெல்லாம் நம்ம காட்ட முடியுமா என்னன்னு தெரில, அப்படியே ஒரு ஒரு கண்டெய்னர் மாதிரி, கண்டெய்னர் லாரி இருக்கா, அதுக்குள்ளே போட்டு கொண்டு வர்றாங்க. அதுக்கு பின்னாடி மக்கள் ஓடுறாங்க. ஓடோடி போய் இருக்குமா, என் பிள்ளைய காணா, என் கணவரை காணான்னு பார்த்து தேடுறாங்க. அப்படி தேடுனா பலருடைய உடல்களில் எலும்பு மட்டும்தான் இருக்குது. எப்போ உள்ள பிரேதம் எப்போ அதெல்லாம் தெரியாது, விட்டுட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து அடக்கம் செய்கிறாங்க. இப்படி ஒரு கொடூரம் நடக்கக்கூடிய பகுதிகளில் இவர் கொடூரத்தை செய்கிறவனுக்கு எதிராக தாக்குறப்ப அந்த மக்கள் சந்தோஷப்படுறாங்க. ஒருத்தன் இன்னைக்கு ஆர்ஜி கருணாகர் மருத்துவமனையில் தவற செஞ்சவன் தூக்கில் போட்டால் நம்ம சந்தோஷப்படத்தானே செய்வோம். அதனால தான் யூடியூபர்ஸ் உட்பட பல பேர் கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா, இவன் இந்த மாதிரி கொலைகளை செய்யறனால கொண்டாடுறாங்க, சந்தோஷப்படுறாங்க.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல தகவல்களை சொன்னீங்க. அங்கே இருக்கக்கூடிய கரண்ட் அப்டேட்டு, ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த போர் மட்டும் இல்லாமல் முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய மக்களோட நிலவரங்களை ரொம்ப அழகாக தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.